தற்போதைய அண்மை செய்தி, மயிலாடுதுறை கூரைநாடு பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தால் மக்கள் பீதி அடைந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரமூர்த்தி வழங்க கேட்கலாம். சுந்தரமூர்த்தி, கூடுதல் விவரங்கள்.
மோனிஷா, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகர் பகுதியில மையப்பகுதியில கூரைநாடு செம்மங்குளம் அருகே நேற்று இரவு சிறுத்தை நடமாடியதாக சில நபர்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த செய்தி காட்டுத்தீ பரவியதனால காட்டுத்தீ போல பரவினது. இதைத் தொடர்ந்து ஏராளமானோர் அப்பகுதியில் குவிந்தனர். தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்தில் முகாமிட்டு அங்கு உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்யப்பட்ட போது முதல்ல சிறுத்தையோட கால் தடம் பகுதியில இருந்தது. அதை பார்த்துட்டு பொது சிசிடிவி ஆய்வு பண்ணும்போது ஒரு நீளமான மிகப்பெரிய அளவிலான ஒரு சிறுத்தை ஒன்று அப்பகுதியில் நடமாடியதும் அதை 4-5 நாய்கள் சேர்ந்து கூட்டாக துரத்தி கொண்டு சென்றதும் தெரிய வந்தது. தொடர்ந்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களும் இந்த ஆய்வு செய்த போது அது சிறுத்தைங்கிறது அது உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. மயிலாடுதுறைங்கிறது கிட்டத்தட்ட காடுகள்லாம் அருகில் இல்லாத பகுதி. இங்கிருந்து காடுகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் 250-300 கிலோமீட்டர் போகணும். இவ்வளவு தூரம் தள்ளி எப்படி சிறுத்தை இங்க வந்தது? ஏன்னா வயல்வெளி நிறைந்த பகுதி, தினமும் வயல் வேலைகள் நடக்கக்கூடிய பகுதி. அப்படி இருக்கும்பொழுது மிகப்பெரிய சிறுத்தை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் ஒலிபெருக்கி வைத்து சம்பவ இடங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளில வர வேண்டாம்னு, யாராவது தகவல் தெரிஞ்சா உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பள்ளியோட பின்புறம் அந்த சிறுத்தை சென்று பதுங்கினதா தெரிய வருது. இதனால அந்த பள்ளி விடுமுறை நடக்கிறதுனால விடுமுறை விடுறதா என்னன்னு தெரியாத நிலை இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம செம்மங்குளம் பகுதி பூக்கடத்தெரு பகுதியில ஒரு கொல்லைப்புறம் ஒரு வாய்க்கால் பகுதியில ஒரு காடு மாதிரி இருக்க இடத்துல ஒரு பன்றி குட்டியை இப்ப கடித்து குதறி இருக்கிறதுன்னு தெரிய வந்திருக்கு. இது சம்பவம் தொடர்பாக காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி மீனா சம்பவ இடத்துல பார்வையிட்டு ஆய்வு செய்து வராங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து மாவட்ட நிர்வாகம் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கு. மோனிஷா.
சுந்தரமூர்த்தி, தகவல்களுக்கு நன்றி.